ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. காகிதத்தில் எழுதி வச்சா கரையாடிக்கு முன்னு கண்ணுக்குள்ள ஒளிச்சி வச்சேன் உன் உருவம் மறையலையே. காகிதத்தில் எழுதி வச்சா கரையாடிக்கு முன்னு கண்ணுக்குள்ள ஒளிச்சி வச்சேன் உன் உருவம் மறையலையே. ஒத்த கல்லு மூக்குத்தி என்ன சுத்தி சுத்தி இழுக்குதடி. ஒத்த வகுடெடுத்து ஏன் மாம மகளும் நீ, ஒத்த வகுடெடுத்து ஏன் மாம மகளும் நீ. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உழுத புழுதியிலே உன் முகம் தெரியுதடி, கரிசா கிடந்த மனம் நந்தவனம் ஆச்சுதடி. உழுத புழுதியிலே உன் முகம் தெரியுதடி, கரிசா கிடந்த மனம் நந்தவனம் ஆச்சுதடி. கருங்கல் பாறையில்ல என் மனசு, கருங்கல் பாறையில்ல என் மனசு, எனக்கு கணக்காக போட்டு விட்ட கைவிலங்கு, எனக்கு கணக்காக போட்டு விட்ட பூவிலங்கு. உன் மடியில் தலைய சாச்சி ஏன் உசுரும் உருகி போச்சு, உன் மடியில் தலைய சாச்சி ஏன் உசுரும் உருகி போச்சு. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை.
கருத்த முடியழகு உன் கருமேனி தோழழகு, அதட்டி சிரிக்கையிலே உன் கன்னத்தில குழியழகு. கருத்த முடியழகு உன் கருமேனி தோழழகு, அதட்டி சிரிக்கையிலே உன் கன்னத்தில குழியழகு. கருங்கல் சிலையும் கூட உன்னிறந்தான், உன்னை செதுக்காம செலவடிச்ச சிற்பியுன்னா. உன் சிறு இடையில் பூத்திருக்கும் வேர்வையுன்னா. கருங்கல் சிலையும் கூட உன்னிறந்தான், உன்னை செதுக்காம செலவடிச்ச சிற்பியுன்னா. உன் சிறு இடையில் பூத்திருக்கும் வேர்வையினா. ஏன் கண்ணுல வருது அழகி, நான் காத்திருக்க மன உருகி. ஏன் கண்ணுல வளரும் அழகி, நான் காத்திருக்க மன உருகி. ஏன் நெஞ்சில வளர சிறுக்கி நினைச்சி தவிக்கிற மன உருகி. ஏன் நெஞ்சில வளர சிறுக்கி நான் தவிச்சிருக்க மன உருகி. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. குதிகாலு பாதத்திலே போட்டு விட்ட மருதாணி செக்க செவந்ததடி செங்கரும்பு ஆனதடி. குதிக்காலு பாதத்திலே போட்டு விட்டு மருதாணி செக்க செவந்ததடி செங்கருப்பு ஆனதடி. மல்லிகைப்பூ மணக்குது உன் கூந்தலிலே, மல்லிகைப்பூ மணக்குது உன் கூந்தலிலே. நான் மறைஞ்சு நின்னு பார்த்தேனடி உன்னழகே, என் மனசுக்குள்ள பூட்டி வச்சேன் உன் நினப்பு. நான் மறைஞ்சு நின்னு பார்த்தேனடி உன்னழகு, என் மனசுக்குள்ள பூட்டி வச்சேன் உன் நினப்பு. நீ நெருப்பு அணிஞ்ச கருப்பு, இந்த உலக அழகின் இருப்பு. நீ நெருப்பு அணிஞ்ச கருப்பு, இந்த உலக அழகின் இருப்பு. ஊரும் உறங்குதடி, உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை. உன் நினப்பு ஒரு நாளும் உறங்கவில்லை.